கண்ணதாசன் செய்யாத வேலைகளில் எல்லாம் சொல்லுவாங்க சில பேர்லாம், சார் நல்லவன்லாம் சின்ன வயசுல செத்து போயிடுவான் சார். ஜான் கீட்ஸ் இருபத்தி செத்து போயிட்டான், பட்டுக்கோட்டை கல்யாணம் இருபத்தி ஒன்பது செத்து போயிட்டார். அதுக்காக நாமெல்லாம் சாவணுமா? கண்ணதாசன் அறுபதுக்கு மேலே தான் இருந்தார், ஐம்பத்தி நாலு, முத்துக்குமார் நாற்பத்தி ரெண்டு. இப்படி வரிசையா எண்கள் சொல்லிவிட்டு போய் செத்து போன்னு சொன்னா அடப்பாவி. பிறப்பு என்பது அற்புதம். இளமையில் எழுதினால் என்ன, முதுமையில் எழுதினால் என்ன? அனுபவங்களை சொல்ல தெரிந்தவன் எழுத்தாளன். அவன் எழுதுகிறான், பின்னால் அவனே எழுது எழுத்தாக மாறிவிடுகிறான். அப்படி சிறு வயதிலேயே முப்பத்தி ஒன்பது வயதில் இறந்த பாரதியார் தன்னை எழுத்தாகவே மாற்றிக்கொண்ட மகா புருஷன். யோசிச்சு பாருங்க. ஒன்றும் தெரியாத வயதில் திருமணம், ஒன்றும் அறியாத வயதில் புகழ், ஒன்றும் தெரியாத வயதில் காசி. காசிக்கு போனா கர்மம் போயிடும்பாங்க. பாரதியார் காசிக்கு போய் எழுதவே இல்லை. சில ஆண்டுகள் அப்படியே விட்டார். நிறைய பேர் சொல்லுவாங்க எழுதி கொண்டே இரு. மண்ணாங்கட்டி என்ன இருக்கு எழுதுறதுக்கு? அனுபவித்த பிறகுதானே எழுத முடியும். என்ன டைப் பண்ணிட்டீங்க? எழுதி கொண்டே இருப்பதா? அனுபவம் கிடைத்து விடுமா? பல ஆண்டுகள் அனுபவித்ததை நீங்கள் சுருக்கமாக எழு நான்கு வரியில் எழுதினால் பெரிய அபூர்வம். எழுத்தாளன் என்பவன் எழுதிக்கொண்டே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எழுதும்போது எழுதலாம், எழுதாவி எழுதுனா எழுத்தாளர், எழுதலன்னா மகா எழுத்தாளர். நீயே எழுத்தாயிட்ட. நிறைய பேர் படிக்கிறத இம்சை பண்ணா விட்டுட்டேன்னு அர்த்தம். ஒரு பெரிய மகிழ்ச்சியான. பாரதியார் முப்பத்தி ஒன்பதாவது வயதிலே இறக்கிறார். எவ்வளவு காரியங்கள், எவ்வளவு தொழில்கள், எவ்வளவு இன்னல்கள். சாப்பாட்டுக்கு ஒன்றும் கிடைக்கவில்லை என்று இன்னொருவனிடம் யாசகம் செய்யாமல் நண்பனுடைய பையிலிருந்து எடுத்து கௌரவம் எடுத்து வாழ்கிறார். அவர் வாழ்வது அவருக்காக அல்ல, தமிழுக்காக, தமிழ் சமூகத்திற்காக. அப்படித்தான் கண்ணதாசன் அவர்கள் ஒரு நாளும் பாடல் எழுதிவிட்டு காசு தாருங்கள் என்று கேட்டதே இல்லை. நான் அறிந்தவரை அவர் கேட்டதே இல்லை. அவர்கள் கொடுப்பார்கள். பின் இவர் நான்கைந்து கார்கள் சொல்லும். கண்ணதாசனுடைய அந்த நடேசர் பூங்கா எதிர்க்கிற கண்ணதாசன் வீட்டுக்கு முன்பு நாங்கள்லாம் பள்ளியில் இருக்கிற போது நான் செல்வேன். அஞ்சாறு கார்கள் இருக்கும். முதலில் பஞ்சு அருணாசலம் உதவியாளராக இருந்தார். பிறகு ராமகண்ணப்பன் இருந்தார். அவர் வெளியே வருவார். வெளியே வருகிற போது எந்த காரில் ஏறுவது அவருக்கும் தெரியாது. எல்லா கார் கதவுகளும் திறந்திருக்கும். ஆனால் போகிற போது ஏதோ ஒன்று உதவியாளர் சொல்கிற போது ஏதோ ஒரு காரில் ஏறுவார். அது ஒரு ஸ்டுடியோவில் போய் நிற்கும். அவருக்கு பெரிய லக், ஆஹா கண்ணதாசன் ஆறு கார்களில் யாரும் நம்மகிட்ட வந்துட்டார் என்று என்று மகிழ்ச்சி அடைவார்கள். அவர்களுக்கு அங்கே பாடல் ஹார்மோனியம் காத்திருக்கும். அந்த தத்தகாரம், அந்த இசைகள் ஒலிக்கும் போது தத்தகாரத்தில் எல்லோரும் எழுதுவார்கள். கண்ணதாசன் வரிகளால் சொல்லுவார். இரண்டு இதழ்களும் இணைந்து சில நிமிடங்களில் வரிகளை உச்சரிக்கும். அவைகள்தான் பாடல்களாக தமிழகம் முழுந்தும் போகும். அந்த அற்புத கலை வேறு யாருக்குமே வராது.
ஒரு முறை சரணம் ஐயப்பா என்று ஒரு படம், அப்படி நான் மாநில கல்லூரியிலே இரண்டாம் ஆண்டு இளங்கலை தமிழ் இலக்கியம் பயின்று கொண்டிருந்தேன். ஒரு சின்ன பையன், மீச வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ அப்போல்லாம் காதல் வந்தது, ஆனால் காதலிக்க யாரும் இல்லை, வறுமை. அதனால் அது நமக்கு வேண்டாம், அந்த சப்ஜெக்டே நான் வேணான்னு விட்டேன். நமக்கு சரியாக வராது இது. நிறைய இதெல்லாம் போனால் நிறைய காசு வேணும். இப்போல்லாம் லவ் வரணும்னு சொன்னால் நிறைய பேக்கெட்டில் பணம் வேணும். அப்போ அது இல்லைன்னா கூட வருவாங்க. ஆனால் நமக்கு சரிப்பட்ட வராது என்று அதை விட்டு விட்டேன். எனவே தமிழை காதலி என் வறுமை போக்குவதற்கு மொழி கை கொடுத்தது. எங்கே ஜெயகாந்தன் பேசினாலும், எங்கே கண்ணதாசன் பேசினாலும், எங்கே கலைஞர் கருணாநிதி பேசினாலும் ஓடி போய் தேடி தேடி நின்று கேட்கிற வழக்கத்தை நான் கொண்டிருந்தேன். அப்படி கண்ணதாசன் வீட்டுக்கு நான் செல்ல வேண்டிய ஒரு காலகட்டம் வருகிற போது கார்களெல்லாம் இருந்தது. அப்படி நான் கவிதை எழுதி பரிசு வாங்கி கொண்டிருந்தேன். கலைஞர் கருணாநிதி அவர்கள் பரிசும் கொடுத்து விட்டார். தமிழகத்திலே முதன்மையான சிறந்த கவிஞர் என்று பரிசும் கொடுத்து விட்டார். எனவே கண்ணதாசன் என்று நான் கவிஞன் என்று சொல்லிவிட வேண்டும் என்று எனக்கு ஒரு துடிப்பு இருந்தது. அது காலையிலே ஏழு முப்பது மணிக்கு நான் சென்று அப்படியே இப்படி உலாவிக் கொண்டிருந்தேன். நிறைய கார்கள். கண்ணதாசன் வந்தால் போதும், சூரியன் பிறப்பது போல எல்லாரும் காத்து கொண்டிருக்கிறார்கள். அவரை நான் போய் அணுகுகிறேன். எல்லாரும் நவரு நவருங்க என்று தள்ளி விடுகிறார்கள். தள்ளுகிற போது நான் கிட்டே போய் ஐயா வணக்கம் என்று தமிழில் சொன்னேன். ஆ அப்படின்னார். அவர் சிரிக்கும்போது எப்படி இருப்பார், குழந்தை மாதிரி. அடட, அந்த கண்ணா கண்ணன் சிரிக்கிற மாதிரி இருக்கும். என்ன வேணும்? ஐயா நான் கவிஞன். ஓ கவிஞனா? அவர் எவ்வளோ எப்பேற்பட்டவர், ஒரு சின்ன பையன். நான் கவிஞன், கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கிறேன், கவிதை எல்லாம் எழுதுகிறேன். ஓ பேர் என்ன? அழகப்பன். உடனே என் தோளில் கை போட்டு நான்கு வரிகளில் சொன்னார். அதை நினைவுபடுத்தி நான் எழுதி கொண்டு வந்திருக்கிறேன். அழகப்பா என்றும் நீ அழகப்பா, அன்றாடம் கவிதை எழுதி பழகப்பா, உயரப்பா உள்ளுணர்வே அழகப்பா, உயிரும் பா உணர்ந்திங்கு வாழ்ந்திடப்பா. நாலு வரி சொன்னார். அப்போ மறந்து பண்ணாலும் எழுதி எழுதி டைரியில் வச்சிருந்தேன். அதை தேடி பிடிச்சி எழுதிட்டு இருக்கேன். அவர் சொன்ன, கண்ணதாசனுடைய சொல்களை கேட்கிறவன் இந்த வாழ்க்கையில் பெரிய பாக்கியவான். சொர்க்கம் வேணாம், நரகம் வேணாம், கண்ணதாசனுடைய அந்த சிரிப்பு பார்த்தா போதும். அப்படி இருக்கிற அந்த கண்ணதாசனை சில ஆண்டுகள் கழித்து சரணம் ஐயப்பா என்ற படத்தில் நானும் பாவலர் அறிவுமதி அவர்களும் உதவி இயக்குநராக இருந்தோம். அது ஒரு பெரிய கதை. தசரதன் ஒரு டைரக்டர், ஜெய்சங்கர் கூடவே அந்த தசரதன் இருப்பார். கமலஹாசனும் தசரதனும் ஒன்றாக சிறு வயதிலிருந்து நடித்துக் கொண்டிருந்தார்கள். பழைய ஆட்களுக்கெல்லாம் தெரியும் தசரதன் யார். மாஸ்டர் பிரபாகர் அவங்க கூடலாம் இருந்தவர், மாஸ்டர் கூடலாம் இருந்தவர் தசரதன், சின்ன புள்ள பையனார். அவர் ஒரு படத்தை எடுக்க வேண்டும் என்று முடிவு செய்தார்.
கையில காசு இல்லை. இப்ப இருக்கிற எல்டாம்ஸ் ரோடு இருக்கிற சுப்பிரமணியர் கோயில் எதிரில் அங்க ஒரு பூக்கடை இருந்தது. அந்த பூக்கடையில் இருக்கிற கிட்ட போயிட்டு சொன்னார், நான் படம் எடுக்க போறேன். அப்படியா எடு என்று சொல்லி அப்பொழுது ஐநூறு ரூபாய் கொடுத்து இதுதான் உனக்கு பணம், படத்தை எடுன்னார். அப்பொழுது அந்த கோயில்ல எல்லாரும் பத்து மணிக்கு மேல போன பிற்பாடு அப்ப சின்ன ஒரு கதவு இருக்கும். எல்லாம் கதவு மூடிட்டு பிற்பாடு அந்த சுப்பிரமணியர் கோயில்ல அந்த சின்ன கதவு மட்டும் திறந்திருக்கும். அந்த கதவு திறந்து கொண்டு போய் உள்ளே ஒரு பேர் பேப்பரை வாங்கி கொண்டு போய் உட்கார்ந்து கொண்டு திரைக்கதை வசனம் எழுத ஆரம்பித்தோம். மூன்றரை மணிக்குள்ளார திரைக்கதை வசனம் எழுதணும். பாவலர் அறிவுமதியும் நானும் உதவி இயக்குனர் அவருக்கு. அப்ப நான் மாநில கல்வி ரெண்டாவது வருஷம் படிச்சுக்கிட்டு இருக்கேன். லீவ் போட்டு நான் உதவி இயக்குனர் இருக்கேன். அவர் எல்லாரிடம் உதவி வாங்கினார். ஜெயபிரதா, மனோரமாவுடைய பையன் பூபதி, கமலஹாசன். கமலஹாசன் ஒரு பாடல் பாடி நடித்தும் கொடுத்தார். அண்ணா வாடா தம்பி வாடான்ற பாடல். அதை பூவை செங்குட்டுவன் அவர்கள் எழுதினார்கள். ஒரு படிப்படியாக அப்படி அழகா இருக்கும் பாதம் அப்படியே கீழே வந்து வருது. வேட்டி கட்டிக்கிட்டு அப்படி இடுப்புல வேட்டியை மறுபடியும் அப்படி கட்டிக்கிட்டு அப்படி இறங்கி வர்றார். நாங்கள் ஆச்சரியமா பார்க்கிறோம். தனக்கு விரும்புகிற கடவுள்கள் வருகிற போது கிடைக்கிற அந்த உணர்வு போல நாங்கள் கண்ணதாசன் வருகிறதை பார்த்து கொண்டு இருக்கிறோம். வந்தார், சந்திரபோஸிடம் நின்றார். உட்கார்ந்து விட்டு என்ன பண்ணணும்? அவர் தசரெல்லாம் கை நாங்கள் எழுந்து கை கட்டிக்கிட்டு இருக்கோம். ஒரு பாடல் வேண்டும். என்ன பாடல்? சரணம் ஐயப்பான்ற படம், அதில் ஐயப்பனை பற்றிய ஒரு பாடல். ம் மெட்டு போடு. சந்திரபோஸ் அவர்கள் மெட்டமைக்கிறார்கள். யோசிச்சு பாருங்க, சந்திரபோஸ் வந்து நடுங்குது அவருக்கு. ஏன்னா கண்ணதாசன் என்று எம் எஸ் விஸ்வநாதன், அதுக்கு முன்னாடி இருக்கிற பல பேர்கள். முதலில் கண்ணதாசன் எழுதுகிற போது மெட்டுக்கெல்லாம் பாட்டு பாடல, அவருடைய பாடல்கள் தான். கலங்காதே மனமே என்ற பாடல் அவர் எழுதிய பிற்பாடு மெட்டு போடப்பட்டது. ஆனால் இங்கே மெட்டு போட சொல்கிறார். மெட்டு போட்ட ஒரு பாடு அப்படியே எழுதுறார். என்ன பாட்டு? கண்ணதாசன் அப்படியே கேட்டுட்டு சந்திரபோஸ் பாடின பாட்டு கேட்டு, ம் கண்ணப்பா அது என்ன அப்படின்னு சொல்றாரு. எழுதுறார். இன்னொரு முறை அவர் கண்ணை மூடிட்டு சொல்றார், பொய்யின்றி மெய்யோடு நெய் கொண்டு போனால் ஐயனை நீ காணலாம், சபரியில் ஐயனை நீ காணலாம், ஐயப்பா சுவாமி ஐயப்பான். வரியா சொல்றார், வார்த்தைகளா சொல்றார். ராமகண்ணப்பன் கட கட கடன்னு எழுதிட்டு சந்திரபோஸ் கொடுக்குறாரு. கொடுத்ததும் எல்லாரும் ஆச்சரியமா பார்க்குறோம், எப்படி வரப்போகுது. பொய்யின்றி மெய்யோடு நெய் கொண்டு போனா ஐயனை நீ காணலாம், சபரியில் ஐயனை நீ காணலாம், ஐயப்பா சுவாமி ஐயப்பா, ஐயப்பா சுவாமி ஐயப்பா. சந்திரபோஸ் பாடிட்டு அப்படியே கண்ணு தண்ணி வருது. இன்னொன்னு வேணுமா? ஐயா வேண்டாம். இல்லை கேட்டு வாங்கிக்கோங்க. இல்லை வேண்டாம். அடுத்து ஒரு சரணம் எழுதுறார். ஐயனை நாடு அவன் புகழ் பாடு, புகழோடு வாழ வைப்பார் ஐயப்பன். இருப்பது காடு வணங்குது நாடு, அவனை காண தேவை பண்பாடு ஐயாய். பொய்யின்றி மெய்யோடு நெய் கொண்டு போனார் ஐயனை நீ காணலாம். பூஜைகள் போடு தூய அன்போடு பெயரோடு வாழ வைப்பான் ஐயப்பன், நல்ல பெயரோடு வாழ வைப்பான் ஐயப்பன். அனைவரும் வாருங்கள் ஐயனை நாடுங்கள், அருள் வேண்டும் அன்பரை எல்லாம் வாழ வைப்பான் ஐயப்பா சுவாமி ஐயப்பா. இந்த பாடல் மூன்று நிமிடத்தில் வரிகளால் சொல்லப்பட்ட கண்ணதாசன். அப்ப நினைச்சேன், நமக்கு எதுக்கு சொர்க்கம், இங்கேயே இருந்திருக்குது, யாரால் எழுத முடியும்? கண்ணதாசன் போகிற போக்கில் வார்த்தைகளை தூவுகிறார். ஒரு மலரிலிருந்து வாசம் எப்படி காற்றில் தானாக கலந்து வாசனையாக மாறுகிறதோ அதுபோல் கேட்கிறவனுடைய அந்த உள்ளத்தை புரிந்து கொண்டு அவர் எழுதுகிற அந்த ஒரு காட்சியை நாங்கள் பார்த்துவிட்டு கையெடுத்து கும்பிட்டு விட்டு, இதுதான் கண்ணதாசன், இவர்தான் கண்ணதாசன். அந்த இன்னும் கண்ணிலே இருக்கு. அடப்பாவி, அந்த கவிதா கோட்டை இடிச்சு ஒரு சேட்டு இன்னைக்கு வீடு கட்டிட்டான். பார்க்கும் போதெல்லாம் எனக்கு கோபம் இருக்கிறது. அடப்பாவி, ஒரு தமிழன் வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஆலயத்தை இன்னைக்கு ஒரு சேட்டுக்காரன் கையில கொட்டிட்டான். அடா, அப்பதான் நாயகன் வருது, இந்த சேட்டு பையன் நிப்பாட்ட சொல்லுன்ற மாதிரி. இந்த சேட்டு பையன் மேல கோபம் வந்து காலம் மாறிவிட்டு. அப்படி கண்ணதாசன் தொடர்ந்து பேசுகிறப்ப அந்த பாடலை பார்க்கிற போது கடைசி காலத்தில் நான் வைரமுத்துவோடு பாரதியார் படத்தை அவர் கதைவசனம் எழுதுகிற போது அவரோடு துணையாக இருந்து நான் எழுதி கொண்டிருந்தேன். மூன்று வருடம் முடித்து விட்டு பாரதியார் படத்தை பாலச்சந்தர் எடுக்கப் போகிறார், கமலஹாசன் பாரதியார் நடிக்கப் போகிறார். சில ஒளிப்படங்கள்லாம் முடித்தாகிவிட்டது.
ஆனால் படப்பிடிக்கு போவதற்கு முன்பாக திரைக்கதையும் எழுதி முடித்தார். திரைக்கதைக்கு நான் தான் முழுமையாக உதவி செய்தேன். அதுக்கு பிற்பாடு பாடல் எழுதுகிற போது வைரமுத்தோடு நான் துணையாக இருந்தேன். எப்படி கண்ணதாசனுக்கு ராமகண்ணப்பன் இருந்தாரோ அது மாதிரி நான் வைரமுத்து கூட இருந்து படி எடுத்து கொடுத்து கொடுக்கிற பழக்கம் எனக்கு விரும்பிய விரும்பாமல் சில காலம் இருந்தேன். அப்படி ஒரு முறை பாரதிராஜா டிக் டிக்னு ஒரு படம் எடுத்தார், பிரசாத் ஸ்டுடியோ. எப்படி கண்ணதாசனை பற்றி நான் சொன்னேனோ அதே போல இசையிலே இளையராஜா. இவர் மூணு நிமிடத்தில் பாட்டு போடுவார், எழுதுவார். அவர் மூணு நிமிடத்தில் மெட்டு போடுவார். உண்மையிலே சொல்றேன், இந்த இருவரையும் வாழ்நாளில் பார்த்தது என்பது கொடுப்பன. அது இருந்தா கிடைக்கும். எனக்கு கிடைத்தது. பிரசாத் ஸ்டுடியோவிலே வந்து கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் மருத்துவமனையிலே இருக்கிறார், வரமாட்டார், எனவே இந்த பாடலுக்காக நாம் காத்திருக்க வேண்டாம் என்று இயக்குனர் பாரதிராஜா அவர்கள் ஒரு முடிவெடுக்கிறார்கள். சரி, வைரமுத்துவை சொல்லுவோம், ஏற்கனவே ரெண்டு பாட்டு எழுத போறார், இந்த பாடலை அவர் எழுத சொல்வோம் என்று ஒரு மெட்டுக்கு பாடலை எழுதி கொண்டிருக்கிறார். நான் எழுதிக்கிட்டு கூட எழுதிட்டு ஒரு பல்லவி எழுதி அங்க திணறி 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 சொல்லக்கூடாதோ, முயற்சி செய்து முயற்சி செய்து அந்த பல்லவிகளை எழுதி கொண்டிருக்கும் போது திடீரென்று ஒரு ஒருவர், ஐயா கண்ணதாசன் வருது, அப்படியா, அப்படி எழுச்சி ஓடு, ஏய் நீ ஓடு, ஆட்டத்தை கலை, சீட்டாட்டத்தை கலைக்கிற மாதிரி எல்லாம் கலைங்க என்று மறுபடியும் கண்ணதாசனுக்காகவே காத்திருப்பதோல் அந்த பிரசாத் கூடம் மாறியது. இளையராஜா அவர்கள் ஒண்ணுமே தெரியாம பண்றார். பாரதிராஜா இருக்கிறார்கள். நாங்கள் என்ன நடக்கிறது என்று ஓரத்தில் என்று பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கண்ணதாசன் அவர்கள் வருகிற போது எல்லோரும் உண்மையிலே சொல்றேன், எழுந்து நின்று கைகூப்பி காத்திருந்தார்கள். ஹார்மோனியை பற்றி இவர் தமிழுக்காகவே தவம் இருப்பது போல அங்கே இருந்தது. சுந்தரராஜன் அவர்கள் இவர்கள் பாடுகிற போது என்ன மெட்டை குறித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு சின்ன டேப் ரெக்கார்டை வச்சுட்டு இருந்தார். அவரும் ஒரு இசையமைப்பாளர் இருந்தார். அது வருகிறார், காற்றுக்கு மூச்சு பேச்சு இல்லாத மாதிரி சைலன்ஸ். கண்ணதாசன் சிரிச்சுக்கிட்டே வர்றார். வர்றார், வந்து உட்கார்றார். சொல்லுங்க ராஜா, என்ன? இல்லை நீங்க உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க. அதெல்லாம் சரியாயிடுச்சு என்று வருகிறார். கடைசியாக எழுத அந்த பாடல்களில் இதுவும் ஒன்று. உடனே மெட்டமைக்கிறதுக்காக இளையராஜா அவர்கள், சொல்லுங்க, ஒரு கேபரா டான்ஸுங்க. என்னப்பா கேபரா டான்ஸுக்காக வெயிட் பண்ண நான்? கேபரா டான்ஸ் சுச்சுவேஷன் அதாங்க. கேபரா டான்ஸ் ஒரு ஒரு பெண் வந்து பாட வேண்டுகிற பாடல் மாதிரி. சரி ஆடுவோம் என்று இளையராஜா மெட்டு போடுகிறார். தன்னன்னான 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 தானான. இன்னொரு தடவை அவரை மறுபடியும் அதே மாதிரி பாடுறார். அவர் அடுத்த வரிகளை சொல்கிறார். நேற்று இந்த நேரம் ஆற்றங்கரை ஓரம் உன்னை தொட்டு என்னை தொட்டு சென்றல் செய்த ஜாலங்கள் கோலங்கள். எழுதிக்கோ.
வார்த்தை சொன்னேன், பொருந்தமா பொருந்தாதான்? இளையராஜா அந்த வரிகளை எடுத்து விட்டு பாடுகிறார். நேற்று இந்த நேரம் ஆற்றங்கரை ஓரம் உன்னை தொட்டு என்னை தொட்டு தென்றல் செய்த ஜாலங்கள், அண்ணா ஐயா நீங்க நீங்க தான் என்று அந்த எழுதுகிற அந்த மூன்று நிமிடத்தில் விட்டு போடுகிற இளையராஜாவிடம் போட்டி போட்டுக்கொண்டு இரண்டரை நிமிடத்தில் கண்ணதாசன் எழுதியதை பார்த்திருந்த அந்த நேரம் உண்மையிலேயே வரங்கள் தவங்கள் இருந்து வரங்கள் பெற்றது போல் கண்ணதாசனுடைய அந்த பாடல் எழுதுகிற காட்சிகளை பார்க்கிறவன் என்கிற வாய்ப்பு எனக்கு கிட்டியது. அந்த கிடைத்த வாய்ப்பை சொல்வதற்கு காவேரி மைந்தனும் பஹ்ரைனுடைய அந்த சங்கமம், இந்த உரத்த சிந்தனை உதயம் ராமும் அளித்திருக்கிறார்கள். இதைத்தான் காலம் உங்களுக்கு அளித்திருக்கிறது என்று சொல்வார்கள். எல்லோரும் வெற்றி பெற வேண்டும் என்று முயற்சி செய்வார்கள். ஒன்றும் வேணாம், பேசாம இரு. நீ நீயாக இருப்பதை விட உலகத்தில் சுகம் ஏதும் இல்லை. நாம் நாமாக இருப்பதும் பிறரை பிறராக இருந்து பார்ப்பதும் வாழ்க்கையின் தவம். அதுதான் இயற்கை சொல்லித் தந்தது. அதை நாம் கண்ணதாசன் மூலமும் எழுத்தாளர் இவர்களின் மூலமும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு கணமும் நமக்கு அன்று. நாம் நம்முடைய கணத்தை வாழ்ந்து விட்டு செல்வோம் என்று சொல்லி வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். வணக்கம்.